தேசனே தேனாரமுதே சிவபுரானே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேசம் அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவில்லா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே துன்னிருளை தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தினை நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுரியாய் மாற்றமாம் வையகத்தே வெவ்வேறே வந்தறிவோம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தையில் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விளக்கு விளம்பின் உள்கிடப்பு ஆற்றேன் எம்மையாரனே ஓவென்று போற்றி புகழ்ந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பயனை சாரமே கள்ள குளப்பரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லற்பிறவி அறுப்பானே ஓவென்று. ஐயா அந்த முடிச்சிடுறேன். ஓகே.
மிக சிறப்பாக ஆன்மீக பாடல் பாடி அனைவரையும் மகிழ்வித்த பொன்ராஜ் ஐயா அவர்களுக்கு நன்றி.
இப்பொழுது கள்ளக்குறிச்சியிலிருந்து இங்கு நம்ம தமிழ் அமைப்பு அகில இந்திய தமிழ்ச் சங்கத்துக்கு வருகை புரிந்து நல்லாசிரியர் விருது பெற்ற தமிழ் ஆசிரியர், தலைமை ஆசிரியர், முப்பது ஆண்டுகளாக எனக்கு நண்பர், அவர் ஓரிரு வார்த்தை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
என்னை ஈன்ற தாய்க்கும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற தமிழ் தாய்க்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அகில இந்திய தமிழ்ச் சங்கம் என்பது உருவாவதற்கு ஊக்கமும் உற்சாகமும் கொடுத்த அனைத்து தமிழ்ச்சங்களுடைய உற்சாகத்தோடு ஊக்கமும் கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, கோவிந்தராஜ் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஆண்டுகளாக என்னோடு நட்புறவு நண்பராக இருந்தார். வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறினார். ஒரு எடுத்த உடனே அவர் பூர்வீக சொத்து கிடையாது, அப்பா அம்மா ஒரு பெரிய சொத்து கிடையாது. வாழ்க்கையில் தானாக கால் ஊன்றி தன்னுடைய வாழ்க்கை உயர்வதற்கு அவரே முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு இன்றைக்கு ஒரு சமூக சேவை என்பது சாதாரண விஷயம் இல்லை. அது தமிழ் சமூகம் இன்றைக்கு ஆங்கில மோகம் கொண்டுள்ள இந்த காலகட்டத்தில் தமிழ் சமுதாயத்தில் தமிழை பேசுவதற்கு உற்சாகம் ஊட்ட வேண்டும். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் ஆசிரியர்கள் பேசுனாங்க. ஒரு குழந்தையுடைய முதல் ஆசிரியர் பெற்றோர்கள். வீட்டிலே பத் வீட்டிலே பார்த்தீங்களா நம்ம பெற்றோர்கள் பார்த்தீங்களாக்க மம்மி டாடின்னு தான் சொல்லித்தராங்க. நம்முடைய பெற்றோர்களை மம்மி டாடி அங்கிள் இப்படி தான் சொல்லி பிஞ்சு உள்ளத்திலே பிஞ்சு நஞ்சு உருவாக்குகின்றார்கள். ஒரு குழந்தையினுடைய சிறு வயதிலே பார்த்தீங்களாக்க தமிழ் உணர்வை தூண்டுவதற்கு முதல் ஆசிரியர் பெற்றோர்கள். அவர்கள் ஊக்கம் கொடுத்தால்தான் பள்ளியில் ஆசிரியர்கள் ஊக்கம் கொடுக்க முடியும். ஆகவே இந்த தமிழ் சேவை சேவையை பாராட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, கோவிந்தராவ் அவர்கள் நீண்ட ஆயுள் பெறுவதற்கு எல்லா வல்ல இறைவனை மீண்டும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
நன்றிங்க ஐயா. ஐயா ஒரு நிமிஷம். ஐயா வாங்க. இல்லை, இங்கே இருக்க அனைவருக்குமே வாய்ப்பு கொடுக்கப்படும். நீங்கள் யாருமே வந்து எல்லாருமே வந்து இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இங்கே இருக்கக்கூடியவங்க தான் இப்போ நிகழ்ச்சியை வந்து மிக சிறப்பாக நம்ம பண்ண போகிறோம். அதனால் யாரும் அவசரப்பட வேணாம், எல்லாருமே நன்றிங்க.
அதாவது பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர் இளையராஜா அவர்கள் வந்து இந்த மாணவிக்கு ஒரு பதக்கம் வழங்கணும். அதே மாதிரி பாராட்டுச் சான்றிதழ் வந்து கள்ளக்குறிச்சியிலிருந்து வருகை புரிந்துள்ள பாரதி மெட்ரிக் மேல் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் பாராட்டுச் சான்றிதழ் வழங்குகிறார். நீங்கள் பதக்கம் இளையராஜா அவர்கள் வழங்குமாறு, பதக்கம் அணிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ எல்லாருமே மேடைக்கு நான் கூப்பிட போகிறேன். நீங்கள் எல்லாம் அவசரப்பட வேணாம். ஒவ்வொருத்தராக நம்ம சிறப்பாக முடித்து நம்ம நிகழ்ச்சிக்கு நம்ம டைம் இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது. அதனால் கவலைப்பட வேணாம், எல்லாத்தையும் இது பண்ணலாம். கொஞ்சம் அவசரப்படாதீங்கம்மா, எல்லாம் வாங்கிக்கலாம், இருங்க. மு கஸ்தூரி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீட் தேர்வில் அரசு பள்ளியில் படித்து ஏழு புள்ளி ஐந்து இட இடஒதுக்கீட்டில் மருத்துவம் படிக்க சாதனையுடன் தேர்ச்சி பெற்றமையை பாராட்டி அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை வாழ்த்தி இந்த பாராட்டு சான்றிதழ் வழங்குகிறது. இந்த மாணவியோட அப்பா அங்கே வந்து நிற்கிறாரு. அவரே பார்த்தா தெரியும், ரொம்ப வறுமை ஏழ்மையான குடும்பத்தில் இருந்து தன்னுடைய மகளை படிக்க வைத்து நீட்டுக்காக ஓராண்டு ஈராண்டு அவங்க வந்து என்ட்ரன்ஸ் படிக்கிறதுக்கு, ஏன்னா இன்றைக்கி நம்ம நல்லா படித்தவங்களே ப்ளஸ் டூ முடித்த உடனே நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம பசங்களை ஏதாவது ஒரு கோர்ஸில் கொண்டு போய் தள்ளி விட்டுறோம். ஏன்னா அடுத்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அவன் படித்து கிடைக்காத போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ற ஒரு பாசிட்டிவ் இல்லாதனால இவங்களாம் வந்து நம்ம பாராட்டணும். ஒரு ஆண்டு இரண்டு நீட்டுக்காக படிக்கிறதுக்கு தன் குழந்தைகள் விருப்பப்பட்டதையே அவர் வந்து பூர்த்தி செய்வதற்கு பொறுமை காத்து அந்த ப மாணவி அந்த பொண்ணை வந்து படிக்க வச்சு நீட்டுக்கு தேர்ச்சி பெறத்துக்கு காரணமாக இருந்த இந்த மு கஸ்தூரி அவருடைய பெற்றோர் அவர்களுக்கு வாழ்த்தி அகில இந்திய தமிழ்ச் சங்கம் அவருக்கு பாராட்டியும் பதக்கம் அந்த பொண்ணுக்கு வழங்கக்கூடியது அவர்கிட்ட வழங்கி நம்ம பெருமைப்படுறோம். நன்றி. இவர்களுக்கு டிபிஎஸ் வங்கி மேலாளர் ஆர்த்தி அவர்கள் அம்மாவுக்கு, அந்த பொண்ணோட அம்மாவுக்கு ரெண்டு பேருக்கும் சரி பொன்னாடை போர்த்தி நம்ம அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் செயலாளர் அவர்கள் பதக்கம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அதாவது மோ தரணியா அருள்முருகன் அவர்கள்.